அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. குரு சரணம். கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணமதில் நினைவாகி, இதயமதில் அன்பாகி, என் உடலுக்கு துணையாகி, என் உள்ளத்தில் நிறைவாகி, என் செயல் யாவும் உனதாகி, என்னை நடத்தும் வழியாகி, என்னுள்ளே நீயாகி, உன்னாலே நானாகி, என்னை ஆளுகின்ற தேவனாகி, என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதரின் தாளே போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அகஸ்திய பெருமானின் பிரம்மநாடி நூல். பிரம்மநாடி அகஸ்திய பெருமானின் பொதுவாக்கு. சண்முகனின் பாதம் பற்றி அருளுகிறோம் வாக்குகளை. மனிதன் நலமாக நலமாக வாழும் வழிகளை கூறுகிறேன், கேளுங்கள், கவனமாக கேளுங்கள். மனிதர்களுக்குள் அப்பனே ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்? அனைத்தும் காலத்தின் பொருட்டே. நமது எண்ணங்கள் தூய்மையானதாகவும் அப்பழுக்கின்றி இருக்க இருக்க காலத்தில் செய்த பதிவுகள் தூண்டப்படாமல் இருக்க பக்தி ஒன்றே சிறந்த மார்க்கம் அப்பனே. ஒரு மனிதன் எந்தவித எண்ணமும் சிந்தனை இல்லாத பொழுது இஃதொப்ப காலத்தின் பின்னால் செல்ல செல்ல என்றோ செய்த பதிவு, செயல் பதிவு, சொல் பதிவு, எண்ணப்பதிவு வெளிப்பட்டு காலத்தில் உள்ள பதியப்பட்ட பதிவு வெளிப்பட்டு மனம் உண்டாகிறது. எண்ணங்களின் கூட்டுப்பதிவு ஒரு தொடரை காலத்திலிருந்து எடுத்து காலத்திலிருந்து எடுத்து பிரதிபிம்பமாக நமது மனத்திரையில் ஓட்டி வருகிறது. இவ்வாறு ஓட்டி விடுகிறது. அஃதொப்ப இடமும் வந்து விடுகிறது. அந்த செயல்பதிவு தீமையாக இருப்பின் காலத்தை கடக்க வேண்டும் அப்பனே. அந்த செயல்பதிவு அழிய தீமையாக இருப்பின் காலத்தை கடக்க வேண்டும் அப்பனே. காலத்தை கடக்க இடத்தையும் மறக்க வேண்டும் அப்பனே. காலமும் இடமும் இல்லை என்றால் எண்ணமும் இல்லை. மனம் பின்னோக்கி செல்லும்போது உண்டாகும் பதிவு காலத்தில் உள்ளது. உதாரணமாக எட்டு மாதத்திற்கு முன் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே இன்னார் என்பவன் இன்ன வார்த்தையால் சொல்லால் செயலால் புண்படுத்தினான் என்பது பதிவு. அப்பனே, பதிவை அழிக்கும் முறையே பக்தியாகும். இஃதொப்பதில் இஃதொப்ப தில்லை அம்பலத்தானை வணங்க வணங்க அம்பலத்தானின் மறைத்தல் தொழில் வந்து உன் வினை பயன், உன் விதிப்பயன், உன் எதிர்வினை அனைத்தையும் அழிப்பான் அழிப்பானப்பா. ஆகாயத்தில் ஏதப்பா காலம், இடம், பொருள் அனைத்தும் காலக்கணக்கின் பதிவே. இதன் மூலாதாரம் நான் என்ற அகந்தை தோன்றின், அகத்திலிருந்து அகங்காரம் தோன்றின் அனைத்து கர்ம வினைகளும் ஆட்டுவிக்கும் அப்பனே. அகத்தில் இருக்க இருக்க காரம் குறைந்து அகங்காரம் குறைந்து அகங்காரம் அற்று அகமே ஈசன் உறையும் இடம் என உணர்ந்து காலம் இடம் இல்லாத அந்த அகத்திலே தங்க தங்க முன்னும் பின்னும் கடிகார அசைவு அலைதகடு ஆடுவது போன்று ஆடு மனம் ஒடுங்கி அழிந்து நாசமாகி அகம் மட்டுமே வெளிப்படும் அப்பனே. இஃதொப்ப யாங்கள் ஆசிர்வதிப்பது போன்று எண்ணம் போல் வாழ்க்கை என்பது பேருண்மை மட்டுமல்லாமல் அஃதொப்ப அது ஒரு தெய்வ வாக்காகும். மனிதனின் கர்மவினை ஒருவனை பற்றிய எண்ண ஓட்டம் எதிர்மறையாக இருக்க இருக்க அந்த எதிர்மறை எண்ணமே இவனை தாக்கும் அப்பா. இவ்வாறிருக்க யாங்கள் மீண்டும் மீண்டும் உரைப்பது யாதெனில், ஒருவர் செய்த தீமையை மறந்துவிடு, நன்மையை மட்டும் ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள் நன்மையை மட்டும். ஏனெனில் ஒருவரது மனப்பதிவிலே முதலில் நன்மை தீமை, தீமை சொல் செயல் பதிய பதிய அவன் அதற்கேற்றாற்போல் அவனது வாழ்க்கை அமையும். அவனது பதிவு முதலில் நன்மை பற்றியே பதிய பதிய நன்மையே நடக்கும் அப்பனே. நன்மையும் கடந்து செல்லும். பதிவற்ற பதிவான வெற்றிடம் மின்னொளி பதிப்பானின் ஒளிநாடாவைப் போன்று பதியாத விஷயங்களால் ஒருவன் எப்பொழுதும் புதுமையாகவே புத்துணர்வாகவே பரிணமிக்கிறான் அப்பா. ஒளிநாடாவில் நாம் இசையை பதிய வைக்கும்போது நல்ல இசையையும் பதியலாம், தீமையான வார்த்தைகளையும் பதிவிடலாம் அப்பனே. அந்த ஒளி நாடாவில் நாம் எதை பதைய பதிய வைக்கின்றோமோ அதே விடயங்களை ஒளிபரப்பப்பட்டு மனிதனை மகிழ்வுறவோ அல்லது சோகமாகவோ துன்புறவோ வைத்து உணர்ச்சிகளுக்கு ஆட்பட நேரிடுகிறது. மனிதனே, அப்பனே, அம்மையே, குழந்தைகளே, நன்றாக செவிமடித்து கேளுங்கள். நீங்கள் நன்மையையும் தீமையையும் எண்ணம் சொல் செயல் எதனையும் பதிவிடாமல் ஒரு குழந்தையை போல் இருப்பீர்களானால் உங்களை நல்கர்மா தீய கர்மா எனும் பாவமும் ஒட்டாது, புண்ணியமும் ஒட்டாது. வல்வன் வள்ளுவன் வாக்குபோல் இருள்வினை சூழாமல் காத்து ஞானம் அடையலாம். அப்பனே, உன்னிடம் ஒரு ஒளி ஒளி பிம்பத்தரை பிடிப்பானை கொடுத்தால் உனது பதிவாக என்ன இருக்கும் என்பதை உன்னால் அறுதியிட்டு சொல்ல இயலுமா? இங்குள்ள மனிதர்களில் ஒருவன் அந்த ஒளி ஒளி பிடிப்பான் பேழையை வைத்து மலை, காடு, அருவி என்று இயற்கையை படம் பிடிப்பான். மற்றொருவனோ அப்பேழையை வைத்து ஆலங்க ஆலயங்களை படம் பிடித்து உலகுக்கு காண்பிப்பான். மற்றொருவனோ பேருந்து நிலையம், கல்லூரி போன்று சமுதாய சூழலை படம் பிடித்து காட்டுவான். இன்னொருவனோ எதையும் படம் பிடிக்காமல் கொடுத்து விடுவான் அப்பா, வேண்டாம் என்று. இஃதொப்ப இறுதியாக எனக்கு எதுவும் வேண்டாம் என்று எவனொருவன் தன் மனத்தை இறைவனிடம் ஒப்படைக்கின்றானோ அக்கணம் முதலே அவனும் இறையும் ஒன்றாகி இறை மட்டுமே இருக்கும் அப்பா. இதுவும் ஞானமாகும். இன்னும் விளக்கமாக யாம் கூறப்போனால், மனமற்ற தன்மையை ஒளி ஒளி பிடிப்பான் பேழையை, வீடியோ கேமரா ஒளி ஒளி பிடிப்பான் பேழையை போன்று உள்ளே படசுருள் இருக்கும். ஆனால் அதில் எதுவும் காலம் இடத்தால் பதியவில்லை என்றால் அதுவும் ஞானமப்பா. அதுவே பிறவி ஞானிதானப்பா. ஆனால் இஃதொப்ப ஒருவன் அப்பேழையை தனக்கு பிடித்தவாறு பதிவுகளை எடுத்து ரசித்து பின்பு இறுதியில் முற்றிலும் அழித்துவிட்டால் ஃபார்மட், அதுவும் விவேகம் முக்தி அப்பா. இஃதொப்ப அந்த ஒளி ஒளி பிடிப்பான் பேழையை எந்தவிதமான பற்றுகள் இல்லாமல் பதிவை உண்டாக்கி பதிந்தும் பதியாமலும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் காணும் காட்சி இடம் பொருள் நேரத்தில் மூழ்காமல் எடுத்துக்கொண்டே இருப்பவன் ஜீவன் முக்தனாகிறான் அப்பா. அவனை எந்த பதிவும் பாதிக்காத நிலையில் இருப்பான் அப்பனே. இஃதொப்ப நிலையில் ஒவ்வொரு மனிதனும் அதிகாலையில் உறங்கி எழுந்து, அதிகாலை தூங்கி எழுந்து பகல் முழுவதும் தம் தம் கடமைகளை இறை வழிபாட்டோடும் தர்ம சிந்தனையும் அத்துடன் அறத்துடனும் ஒவ்வொரு நாளையும் நேரத்தையும் காலத்தையும் இடத்தையும் புதிதாக பார்த்து புத்துணர்வுடன் செயல்படவும், இரவு உறங்கும் முன் அவனது அன்றைய பதிவுகள் எண்ணம் சொல் செயலை குருவிடமோ இறையிடமோ ஒப்படைத்துவிட்டு உறக உறங்க உறங்க நன்றாக இரவு உறக்கம் வரும் அப்பனே. கனவில்லா உறக்கம் வரும் அப்பனே. அப்பனே அவனுடைய எண்ணம் சொல் செயல் அனைத்துமே அவனுடன் தொடர்பற்ற நிலை வரும்பொழுது அவன் ஜீவன் முக்தனாகிறானப்பா. மேலும் அவன் முற்றிலும் இரவு எந்தவிதமான பதிவினையும் எண்ணம் சொல் செயல் பதியாமல் ஆழ்நிலை உறக்கத்திற்கு செல்ல தில்லையம்பலத்தானின் மறைத்தல் தொழில் அவனுக்குள் நடக்கின்றது. மீண்டும் அதிகாலை எழும்போது முந்தைய நாள் நடந்த எந்த நினைவையும் பதியாமல் ஒரு சிறு குழந்தை போல் செயல்பட செயல்பட அவனும் ஒரு முக்தனாகிறான் அப்பனே. எனவே எண்ணம் போல் வாழ்க்கை என்பது ஒருவன் ஒரு உயர் தத்துவம் அப்பனே. எண்ணமே இல்லாத நிலை எய்த அங்கு மனமற்று ஒரு குழந்தை தன்மை வரும்போது அவன் ஞானி ஆகிறான் அப்பா. ஆசிகள் சுபம் சுபம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி.
மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரைதும்பயிர்காட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லை வாழ் நடராஜனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. ஓம் அகத்தீசாய நமக. ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அகஸ்திய பெருமானுடைய வாக்குகள் இன்னும் வரும் காலங்களில் தொடரும், தொடரும், தொடரும். ஹரி ஓம் ஹரி ஓம்.